Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாணம் சங்கானையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபையின் உறுப்பினரும் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் உபத்தலைவருமான சண்முகநாதன் ஜெயந்தன் தலைமையில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறி ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றினை உள்ளடக்கிய துண்டு பிரசுரமும் விநியோகிக்கப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதேவேளை இன்றைய தினம் வட்டுக்கோட்டை தொகுதியின் சுழிபுரம், மூளாய், சித்தன்கேணி, அராலி மற்றும் பண்டதரிப்பு பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட்டது.
பிணமாயாச்சு கண்ணுக்குள்ளே என்றும் கூட முள் வேலி கூட எங்கள் கனவுகளை வென்று போகடிய மேல நாடு. எங்க காணி இல்ல, பள்ளிக்கூடம் இல்ல, போன வீதி இல்ல, கோவில் வாசல் இல்ல, எங்க நந்தி கடலில் நச்சு புகை மறக்க முடியுமா? மூச்சிழந்த ஓலமது மறைக்க முடியுமா? முள்ளிவாய்க்கால் சோக கதை மறக்க முடியுமா? அந்த ஓலமது மறைக்க முடியுமா?
கூட உணவில்லாமல் இருந்த வேளையிலே எங்களுக்கு கையிலே கிடைத்த அந்த.